ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? எங்கள் தம்பிக்கு பசி எடுத்துட்டு அதனால நான் கூழ் செய்ய போகிறேன். எங்கள் அம்மா தினமும் கூழ் செய்வாங்களா, அதே மாதிரி நான் இன்னைக்கு கூழ் செய்ய போகிறேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் இங்கே தண்ணி வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இது ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சத்து மாவு இருக்கும். இங்கே பாருங்க, நான் கொட்டுறேன். இப்போ பாருங்க, கொட்டினோடனே கலக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெரியுமா? இல்லை கருகுற மணி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இப்போ நம்ம கம் எங்கள் வீட்டில் இதான் சிலிண்டர் தீர்ந்து போயிட்டா, அதனால் நான் இதில் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட் அடுப்பில் பாருங்க, ஆன் பண்ணியாச்சு. நான் கொஞ்சம் துணியை வச்சு பிடிச்சிக்கிறேன். கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சில நேரத்தில் கையில் பட்டு சுட்டுரும், சரியா? நாம கேர்ஃபுல்லாக இருக்கணும். எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, கரண்ட் அடுப்பில் யாராவது நீ குட்டி பிள்ளைங்க யூஸ் பண்ணால் பார்த்து யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, இல்லை ரைஸ் அனுப்பியிருக்கிறேன். இது ரெட் கலர் பண்ணால் ஸ்டார்ட் பட்டன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கலக்கிட்டே இருந்தால் கொஞ்ச நேரம் க கொஞ்ச நேரம் கலக்கிட்டே இருந்தால் கட்டி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக க கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆகுது பார்த்தீங்களா? நான் எனக்கு முதல் முறையாக தான் சத்து மாவு கூழ் செய்கிறேன்னா, அதனால எனக்கு ரொம்ப எங்கள் தம்பி கூட்டுவேல, அதனால எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆகுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் கட்டியாக இருக்கணும். அப்புறம் அடுத்த ஆறுனதுக்கு அப்புறம் ஊட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி க தண்ணியாக இருக்குங்க பார்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதுல இருந்து ஏதோ சத்து வருது பார்த்தீங்களா?
இங்கே பாருங்க, இப்போ கொஞ்சம் கட்டி ஆயிட்டா பாருங்க, நல்லா கட்டி ஆயிட்டு. கொஞ்சம் இன்னும் கட்டி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆ இங்கே பாருங்க, ஃபாஸ்ட்டாக கலக்கிட்டு இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அங்கே உங்கள் தம் உங்கள் தங்கச்சிக்கு தம்பிக்கெல்லாம் இப்படி ஊட்டிருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள் சரியா? நல்லா கட்டி ஆயிட்டு பார்த்தீங்களா? இப்போ ஆஃப் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். அல்ல தான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தம்பிக்கு நான் ஊட்ட போகிறேன். எங்கள் தம்பிக்கு ஊட்ட போகிறேன். எனக்கு ஜாலியாக இருக்கு. அல்ல தான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தம்பிக்கு ஊட்ட போகிறேன். பாய்.